ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை பொங்கல் திருநாளில் ஓர் அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. வாழ்க்கையில் தோல்விகள் வந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி தோல்விகள் வரும்போது அதற்கு இதயத்தில் இடம் கொடுக்காதே. என் செல்லமே, எல்லாம் முடியும் என்று மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இரு. பல முறை நீ முயற்சி செய்து சிலரின் சதியால் நீ தோல்விகளை சந்தித்திருக்கலாம். அதையெல்லாம் நினைத்து நினைத்து மனம் மட்டும் தளர்ந்து விடாதே. உனக்காக உன் சாயப்பா சொல்வதை மட்டும் கவனமாக கேள். உனக்குள் இருக்கும் திறமையை யாராலும் பறித்து கொள்ள முடியாது. புரிகிறதா? அது நிஜம்தானே? மனிதர்கள் பல வண்ணங்களில் படைக்கப்பட்டாலும் அவர்களின் நல்ல எண்ணங்கள் உள்ளவர்களே அழகானவர்கள். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, உன் எண்ணங்களில் மட்டுமே தான் வாழ்க்கை இருக்கிறது. என் செல்லமே, எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் ஒன்றும் பெரிதாக தெரியாது. யாரையும் முழுமையாகவும் நம்பாதே. உன்னை மட்டுமே வாழ்க்கையில் நம்பு. சிந்தனை செய். உன்னை மட்டுமே வாழ்க்கையில் நம்பி சிந்தனை செய்து கொண்டே இரு. கோபப்படாதே. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கைதான். அதையும் அர்த்தமுள்ளதாக வாழ்ந்து காட்ட வேண்டும். நான் சொல்வதையெல்லாம் கடைபிடித்தாலே வாழ்க்கையில் நல்ல நிலைமையை உன்னால் நிச்சயமாக அடைய முடியும். நேரம் வரட்டும், பார்த்து கொள்ளலாம். நேரம் வரட்டும், அப்பொழுது செய்து கொள்ளலாம் என்று காத்திருப்பதும், காலம் வந்தால் எல்லாம் தன்னாலே கிடைக்கப்பெறும் என்கிற நம்பிக்கை, மூட நம்பிக்கையோடு கனவு காண்பதும் ஒருபோதும் வாழ்க்கைக்கு உகந்ததல்ல. புரிகிறதா? முயற்சி, விடாமுயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறி வா என் செல்லமே. மற்றவர்கள் கேலி செய்கிறார்கள், என்னை கிண்டல் செய்கிறார்கள் என்று பின்தங்கி விடாதே, அல்லது அந்த இடத்திலே நின்று விடாதே. முன்னேறி சென்று திரும்பி பார், அவர்கள் அதே இடத்தில்தான் வேறு ஒருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் பின்னால் உந்து சக்தியாக உன் சாயப்பா நான் இருந்து உன்னை உற்சாகப்படுத்துவேன் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே சமயத்தில் நீ சோர்ந்து போகும் வேளையில் என் ஆறுதலான வார்த்தைகள் யார் மூலமாவது உன்னை வந்து சேரும். எந்திரி, ஏன் படுத்திருக்கிறாய், போதும், எந்திரித்து உட்கார்ந்து உன் வேலையை கவனி என்று சொல்வதற்கு யாராவது ஒருவர் உன்னை தட்டி எழுப்பி விடுவார். உன் திறமைகளையும் அப்படித்தான், இந்த வேலையை செய், உன்னால் முடியும் என்று சொல்வார்கள்.
நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நிறைவேற்றித் தருவது என் கடமை அல்லவா? சந்தோஷம் என்பது, மகிழ்ச்சி என்பது நீ இப்போது உன்னிடம் எதை வைத்திருக்கிறாயோ அதில்தான் இருக்கிறது. அதை மட்டும் புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கை உன்வசமாக. புரிகிறதா? மேடு பள்ளம் ஏற்றத்தாழ்வு என எது வந்தாலும் எல்லாவற்றையும் சரிசமமாக பார். உன் நேர் கொண்ட பார்வை உன் வாழ்க்கையை சீராக இயங்கச் செய்யும் என்பதில் நிதர்சனமான உண்மை. இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கும் இந்த ஒரு வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். இருக்கின்ற காலத்தை, கையில் இருக்கும் காலத்தை மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டும். கவலைகளால் சூழ்ந்துவிடக்கூடாது. நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்னை உயர்த்துவது எது? உன்னை வாழ்வித்து வளரச் செய்வது எது? உனக்கு புகழை தேடித் தருவது எது என்பதையெல்லாம் நினைவில் வைத்துக்கொள். பிறகு உன் வெற்றியை கொண்டாடு. ஆனால் அதை உன் தலைக்கு எடுத்து மட்டும் செல்லாதே. உன் கஷ்டங்களுக்கும் துயரங்களுக்கும் காரணம் எது என்பதையும் நினைவில் வைத்துக்கொள். ஆனால் உன் தோல்வியை மனதில் பதிய வைத்துக் கொள்ளாதே. அது உன் தன்னம்பிக்கையை குறைத்துவிடும். புரிகிறதா? உன் வாழ்வில் ஏற்படும் நன்மை தீமைகளை உன் சாயப்பா நான் சீராக்குவேன் என்பது உண்மை என் செல்லமே. நான் உனக்கு எந்த விதமான தீமைகளையும் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வேன். பாதுகாப்பு வளையத்தில் நீ இருக்கின்றாய். தீங்கிழைக்கும் எதிரிகளை நான் பார்த்துக்கொள்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ சோர்ந்து போகும் வேளையில் என் ஆறுதல் வான வார்த்தைகள் யார் மூலமாவது உன்னை வந்து சேரும். அதை காதில் வாங்கிக் கொண்டு உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்து. சாயப்பா, நான் இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்து விட்டேனே, எவ்வளவு நாள் தான் பொறுமையாக இருக்க முடியும் என்று நீ கேட்கிறாய். உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரமானதல்ல. அதை புரிய வைப்பதற்காகத்தான் உனக்கு இப்பொழுது பல நிகழ்வுகளை உனக்கு நடத்தி காட்டினேன். ஒரு நல்லதுக்காகத்தான் கஷ்டம் வருகிறது என்பதை மட்டும் நன்றாக தெளிவாக தெரிந்து கொள். உன்னை மனம் போலத்தான் வாழ வைப்பேன். கவலைப்படாதே. ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ வாய் திறந்து கண்ணீரோடு கேட்டால்தான் உன் சப்தம் எனக்கு கேட்குமா என்ன? நிச்சயமாக இல்லை. இப்பொழுது உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன். உனக்கு எப்பொழுது எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பது முதற்கொண்டும் எனக்கு நன்றாக தெரியும்.
என் செல்லமே, உனக்கு நான் உடனே ஒரு நொடியில் உன் தலையெழுத்தை மாற்றி விடுவேன். ஆனால் அதை மாற்றுவது நிரந்தர தீர்வாக இருக்க வேண்டும். இப்பொழுதோ சூழ்நிலைக்கு உன்னை சந்தோஷப்படுத்துவது எனக்கு இலகுதான். ஆனால் உன்னுடைய கஷ்டங்கள் முழுவதுமாக உன்னை நீக்கி அதிலிருந்து வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கடமையும். ஆகவேதான் பொறுமையாக இரு. கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்து வருகிறேன். சற்று பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு, நிம்மதியாக தூங்கி எழு என் செல்லமே. நிம்மதியாக தூங்கினாலே உன் வாழ்க்கையில் பாதி கஷ்டத்திலிருந்து நீ வெளியே வந்து விடுவாய். மனிதனுக்கு தூக்கம் முக்கியம். தூக்கம் இல்லாமல் இருந்தால் உன் உடலின் ஆரோக்கியம் கெட்டுவிடும். உன் நேர்மறையான சிந்தனைகள் வராது. நல்லதொரு ஆரோக்கியமான உணவுகள் உன்னால் உட்கொள்ள முடியாது. புரிகிறதா? ஆகவே இந்த சாயப்பா சொல்லும் மந்திரத்தை இன்று இரவு தூங்குவதற்கு முன் சொல். நாளை பொங்கல் திருநாளில் பொங்கல் கொண்டாடுவதற்கு சந்தோஷமாக உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக கொண்டாடு. ஆகவே இன்று உன் சாயப்பா சொன்ன வார்த்தைகளை கவனமாக கேட்டு அதன்படி நடந்து கொள். நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று சொல்லிக்கொண்டே தூங்கு என் செல்லமே. நிம்மதியான தூக்கம் வரும். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். என் செல்ல குழந்தைக்கு பொங்கலோ பொங்கல் என்று உனக்கு நான் முன்பாகவே சொல்லிவிட்டேன். என் செல்ல குழந்தைக்கு இது சாய்பாபாவின் அருள் வாக்கு. என் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.